அடிக்கிற வெயிலுக்கு குளிக்க சட்டப்படி இடம் தேடி தான் வந்தேன் நான் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்குள்ள. ஆனால் அந்த இடத்தோட மெயினாக கிடைச்சது இந்த சன்செட் தான். அப்படி நான் குளிக்க வந்த இடமே தெரியணுமா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. Welcome to explore with RiMi. அப்படி நாங்கள் போன இடம் தான் சம்மாந்துறையில் இருக்கிற மஜீதுபுரம். இது சரி எங்கே இருக்கேன்டா, சம்மாந்துறை அம்பார் உள்ள இருக்கிற மல்வத்தண்ட ஏரியாவில் வந்துட்டு சரி அந்த ஆமி கேம்ப் போகிற ரோட்டால் போனா வந்து இந்த இடத்துக்கு போகலாம். அந்த ரோட் நிறைய போனால் நம்ம ஆமி கேம்ப் வரும். ஆமி கேம்ப் பாஸ் பண்ணி ஒரு 200 மீட்டர் போகல அந்த ரோட் ரெண்டாக பிரியும். இந்த பாலத்தில் வந்து இடது பக்கம் பட்டி போகல ஒரு கரவ ரோட் வரும். அந்த ரோட் நடுவே போனால் நம்ம குளிக்க வேண்டிய இடத்துக்கு அழகாக போய் சேர்ற இடம் இருக்கும். போகிற வழியிலே வாய்க்காலுங்கிறதால நிறைய இடம் குளிக்கிறதுக்கு இடமா இருக்கும். ஆனால் நான் சொல்கிற இடம் வந்துட்டு எல்லாம் தாண்டி போனால் தான் இருக்கும். அது எப்படின்னா வந்துட்டு ஃபுல்லாக மரத்தால் மூணு மாதிரி இருக்கும். உண்மையிலேயே வேறு லெவல் பிளேஸ் அது. உண்மையிலேயே அடிக்கிற வெயிலே குளிக்க சட்டப்படி இடம் தான் அது. ஏன்டா எவ்வளோ வெயில் அடித்தாலும் உள்ளுக்கு விளங்காது. என்ன ஃபுல்லாக மரத்தால் மூணுதால உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். இது ஃபுல்லாக போகிற வழி ஃபுல்லாக கிராமம் எங்கிறதால நிறைய இடங்களெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே அவ்வளோ வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறது. பார்க்குற எல்லா இடம் அழகாக இருக்கிறதால எல்லாத்துக்கும் இறங்கி குளிக்க வேணாம். ஏன்னா எந்த இடத்துல ஆட்கள் குளிக்காங்களோ அந்த இடத்துல மட்டும் குளிக்கிறது நமக்கு சேஃப்டி. அதே நீங்கள் நீச்சல் தெரிஞ்சாலும் இருந்தால் நீங்கள் எல்லா இடம் விரும்பி குளிக்கலாம். அதே நீங்கள் தெரியாத ஆட்கள் இருந்தால் எங்கே ஆட்கள் குளிக்கிறாங்களோ அவங்கள பார்த்து குளிக்கிறோம்னா நமக்கு சேஃப்டி. அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குளிச்சு முடிச்சிட்டு இந்த ரோட்டை வந்து நடுவே எங்கே போகுதுன்னு பார்க்கறத நாங்கள் பைக் எடுத்து போனோம். மேலே போன வழியெல்லாம் வேறு லெவல் வியூ. இவ்வளோ அழகான இடம் இந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கான்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு அழகாக இந்த இடம் தான் இதெல்லாம். அப்படி இந்த ரோட் போய் நடுவே போய் வேறு இடம் தான் வந்து வீரகுட டேம்னு சொல்லி உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. நான் போன டைமில் சன்செட் சும்மா செல்லி வேலை சட்டப்படி இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு நாங்கள் இங்கே இருந்துருவோமான்னு யோசிக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு அதில் வியூவெல்லாம். என்ன கேட்டால் இது போகிறது பெஸ்ட்டான டைம் தான் ஈவினிங் 5க்கு பிறகு தான். அப்படி நாங்கள் போன இந்த ரெண்டு இடத்துல சரியாக லொக்கேஷன் போகண்டா. இந்த ஃபுல் வீடியோ வந்து Explore with RiMi YouTube channel இருக்குது. அந்த சேனலோட லிங்க் வந்துட்டு எங்கள் பயோவில் இருக்குது. அப்புறம் என் வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. அதை ஜாயின் ஆனால் இதே மாதிரி நிறைய ட்ராவல் விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இதே மாதிரி இன்னொரு சந்திப்போம். And then bye.